Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையில் விடுதலை புலிகளுக்கு நீடிக்கின்றது தடை. தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட பதினைஞ்சு அமைப்புகள் மீதான தடையை நீடித்து வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் தியோகொந்தவால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்தில் ஈடுபட்டமை, பயங்கரவாதத்துடன் தொடர்பட்ட செயற்பாடுகளுக்கு நிதியளித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அமைப்புகளின் நிதி மற்றும் பொருளாதார சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. மேலும் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய இருநூற்றி இருபத்தி ரெண்டு நபர்களின் பெயர் பட்டியலையும் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடபகுதி கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி உடன் தடை செய்க, தனிநபர் பிரேரணையை நேற்று முன்வைத்தார் ரவிகரன் எம்பி. வடக்கு கடற்பரப்பில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் சட்டவிரோத மீன்பிடி உள்ளிட்ட அத்துமீறிய நடவடிக்கைகள் உடனடியாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு வலியுறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று தனிநபர் பிரேரணையை முன்வைத்துள்ளார். குறித்த பிரேரணையை முன்வைத்து ரவிகரன் எம்பி மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு கடற்பரப்பில் இன்று சட்டவிரோதிகளின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளது. சட்டவிரோத மீன்பிடி காரணமாக பல்லாயிரம் நேர்மையான மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இந்த தொழிலை விட்டுவிடலாமா என்றும் எண்ணும் அளவுக்கு நிலைமை மோசமாகிவிட்டது. வடக்கு கடற்பரப்பிலிருந்து மீனினங்கள் விரைவாக அழிந்துவிட்டன. எனவே சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்த போகின்றீர்களா இல்லையா? சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்த அரசாங்கத்தால் முடியுமா முடியாதா என்ற கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டும். இந்த கேள்விகளுக்கான பதில்களை இன்றைய மீனவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தயவு செய்து விரைவாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வடக்கு கடற்பரப்பை சட்டவிரோதிகளின் ஆதிக்கத்திலிருந்து விடுவியுங்கள். இப்போது வடக்கு கடற்பரப்பில் சட்டவிரோதிகளின் ஆட்சிதான் நடக்கின்றது. இத்தனை விதமான சட்டவிரோத மீன்பிடி முறைகள் உள்ளனவோ அத்தனையையும் பயன்படுத்துகின்றனர். மீன்பிடியில் ஈடுபடும் மீனவ குடும்பங்கள் மட்டுமல்ல, அந்த மீனவர்களிடம் தொழில் புரியும் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், மீன் விற்பனையில் ஈடுபடும் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் என பத்தாயிரத்தி ஐநூறு பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இந்த தொழிலை நம்பியுள்ளன. இது பாரதூரமான பிரச்சனை. எமது கடற்பரப்பில் இடம்பெறும் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்கும் விடயத்துக்கு எமது மீனவர்கள் பூரண ஒத்துழைப்பையும் ஆதரவினையும் தருவார்கள். தயவு செய்து மீனவ சமூகத்தை வாழ விடுங்கள் என்றுதான் கேட்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரவிகரன் எம்பியின் தனிநபர் பிரேரணைக்கு ஆளும் தரப்பும் ஆதரவு, உடன் நடவடிக்கை எனவும் உறுதி. வடக்கு கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனால் ரவிகரனால் கொண்டுவரப்பட்ட பிரேரணைக்கு ஆளுங்கட்சியினரும் தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர். ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரொசான் அக்மிமேன, ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் இந்த பிரேரணையை முன்வைத்தமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனுக்கு தமது ஆதரவை தெரிவித்தனர். அத்துடன் இவ்வாறான பிரேரணையை முன்வைத்தமைக்காக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனுக்கு நன்றி தெரிவித்ததுடன் இந்த பிரேரணை மீது உடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் தற்போது ஐம்பத்தி எட்டு பாதாள குழுக்கள். இலங்கையில் தற்போது ஐம்பத்தி எட்டு பாதாள குழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன எனவும் இந்த வலையமைப்பில் ஆயிரத்தி நானூறு பேர் வரை செயற்படுகின்றனர் எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த காலங்களில் பாதாள குழுக்களுக்கு ஏதேனும் அடிப்படையில் அரசியல் பாதுகாப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. தற்போது அவ்வாறு அரசியல் பாதுகாப்பு கிடைக்கப்பெறவில்லை. இலங்கைக்குள் உதவியாளர்கள் மூலமும் செயற்பட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கைதுகள் இடம்பெறுகின்றன. இதனால் சிலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளனர். இலங்கையில் தற்போது வரை ஐம்பத்தி எட்டு பாதாள உலக குழுக்கள் செயற்படுகின்றன. ஆயிரத்தி நானூறு வரையான உதவியாளர்கள் உள்ளனர். கோட்ஃபாதர்கள் வெளிநாடுகளிலிருந்து இவர்களை இயக்குகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எழுபத்தைந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன. வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் பதினெட்டு பதிவாகின. இவ்வருடம் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் ஐந்து இடம்பெற்றுள்ளன. இவற்றுக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ பாதுகாப்பு தரப்பின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. அவர்களும் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டு வருகின்றனர். துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டுள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை குழப்ப பல்வேறு சதி முயற்சிகள், அரசாங்கம் குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை குழப்புவதற்கு பல்வேறுபட்ட சதி முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இது குறித்து எமக்கு புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாதாள குழுக்களை ஒடுக்குவதற்குரிய செயற்பாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வரும் நிலையில் சில சந்தர்ப்பங்களில் அவற்றுக்கு தடங்கள் ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கும் குழுக்கள் தொடர்பிலும் நபர்கள் சம்பந்தமாகவும் நமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் இருப்பு சில மோசடியான அரசியல் குழுக்களில் தான் தங்கியுள்ளது. ஆதலால் அந்த குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களை பாதுகாப்பதற்கு அரசியல் குழுக்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன.
சந்தேக நபர்கள் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிலருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சிலருக்கு வழக்கு தொடுப்பதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மீள் விசாரணை ஆரம்பமாகியுள்ளது. வெளிவராத பக்கங்கள் பற்றியும் விசாரணை தொடர்கின்றது. இப்படியான விசாரணைகளை ஒடுக்குவதற்கும் நாட்டில் உறுதியற்ற நிலையை ஏற்படுத்துவதற்கும் சிற்சில குழுக்கள் செயற்படுகின்றன. இது தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. நாட்டின் தேசிய பாதுகாப்பை பலவீனமடைய செய்ய எவரையும் அனுமதிக்க மாட்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வு நாளை ஆரம்பம். இலங்கைக்கு எதிரான பிடி இறுகுமா? ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வு நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள நிலையில் இலங்கையின் விவகாரங்கள் தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. நாளை முதல் ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி வரை இந்த அமர்வு நடைபெறவுள்ளது. இலங்கையின் பொறுப்புக்கூறல் தொடர்பான பிரதான அனுசரணையாளரான அமெரிக்கா மனித உரிமைகள் பேரவையில் இருந்து வெளியேறியுள்ள நிலையில் இலங்கைக்கு எதிரான தீர்மானம் தொடர்ந்து வலுவான நிலையுடன் பேணப்படுமா என்பது தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் தொடர்பில் மீண்டும் வலியுறுத்தப்பட்டுள்ளதுடன் இலங்கையின் போர்க்குற்றங்கள் தொடர்பில் சாட்சியங்களை திரட்டும் நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இதற்கு ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடும் கண்டனங்களை தெரிவித்ததுடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தை மறுப்பதாகவும் அறிவித்திருந்தது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வேட்புமனுவின் பின்னரே தேர்தல் தேதி அறிவிப்பு. வேட்புமனு தாக்கல் முடிந்த பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கூட்டு பேச்சுவார்த்தை குறித்த தீர்மானம் தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. கூட்டு பேச்சுவார்த்தை குறித்த தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உரிய நேரம் வரும்போது அரசமைப்பு பற்றி பேசுவோம் என இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு கடிதம் அனுப்பியிருந்த நிலையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வெடுக்குநாரி மலையில் சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணி வரையே பூஜை. சிவராத்திரி அன்று வெடுக்குநாரி மலையில் மாலை ஆறு மணி வரையே பூஜைகள் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெடுங்கேணி வெடுக்குநாரி மலையில் சிவராத்திரி தினம் தொடர்பாக ஆலய பூசாரியார் மதிமுகராசா மற்றும் முக்கியஸ்தரான பூவாலசிங்கம் ஆகியோர் நெடுங்கேணி போலீசாரால் அழைக்கப்பட்டு விவரங்கள் பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆலயத்தின் பூசகர் மதிமுகராசாவிடம் கேட்டபோது இம்முறை சிவராத்திரி விரத பூஜைகளை காலை முதல் மாலை ஆறு மணி வரை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார். ஆறு மணியின் பின்னர் பிரிதொரு பகுதியில் சிவனுக்கான இரவு அனுஷ்டானங்களை செய்வதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சிவராத்திரி தினம் வடுக்குநாரிமலையில் சிறப்பாக இடம்பெறும் என அவர் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தயாரிப்பில் கவனம், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் ஒன்றை தயாரிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இவ்வாறு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக சட்ட நிபுணர் டின்சி அல் குலரத்ன தலைமையிலான குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாட்டை பொறுப்பேற்க தயார் நாமல் பகிரங்கம். எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான விளம்பர நிகழ்ச்சி நேற்று பத்திரமுள்ள நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த நாமல், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கலைக்கப்படும் எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐம்பத்தி ஏழு பாதாள உலக கும்பல்கள் நாட்டில் செயற்படுகின்றன, பதில் போலீஸ் மா அதிபர் தகவல். நாட்டில் ஐம்பத்தி ஏழு பாதாள உலக கும்பல்கள் செயற்படுவதாகவும் அவற்றுக்கு சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள தகவல் ஊடக அமைச்சில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, துப்பாக்கிதாரிகள் தப்பிக்க முயற்சி, போலீசாரின் துப்பாக்கி சூட்டில் இருவரும் பலி. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயன்ற நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். மட்டக்குழி காக்கைதீவு கடற்படை பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்டுவதற்காக போலீசார் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரிகள் இருவரையும் அழைத்துச் சென்றபோது போலீசாரிடமிருந்து துப்பாக்கியை பறித்து அவர்கள் இருவரும் சுட முயன்ற போதே போலீசார் பதில் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர்.
இந்த சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு உயிரிழந்த ஒருவர் பிலியந்தலையைச் சேர்ந்த அருண, மற்றையவர் மட்டக்குழி மோதலை பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க கூறுகையில், வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் கொட்டாஞ்சேனையில் உள்ள ஒரு மொபைல் போன் கடைக்குள் சசிகுமார் என்ற முப்பத்தெட்டு வயது நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச்சூடு மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்களால் மேற்கொள்ளப்பட்டது. சுடப்பட்ட நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட இரண்டு குற்றவாளிகளும் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் போது போலீசாரால் துரத்திச் சென்று கைது செய்யப்பட்டனர். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் மற்றும் துப்பாக்கியும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன. இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு தாமதமாக சந்தேக நபர்கள் மறைத்து வைத்திருந்த ஏனைய ஆயுதங்கள் குறித்து போலீசாருக்கு தகவல் அளித்ததை அடுத்து அவர்கள் ஆயுதங்களை மறைத்து வைத்த பகுதிக்கு போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு சந்தேக நபர்கள் போலீஸ் அதிகாரிகளின் துப்பாக்கிகளை பறித்து அவர்களை சுட முயன்றனர். போலீஸ் அதிகாரிகள் நடத்திய தற்காப்பு துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு சந்தேக நபர்களும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் போலீசார் ஒருவர் காயமடைந்தார். அவர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ்நாடு யாழ்ப்பாணம் சிவகங்கை கப்பல் சேவை ஆரம்பம். இந்தியா இலங்கை இடையிலான இருநாட்டு கலாசாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு புதிய பன்னாட்டு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தொடக்கப்பட்டது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் புயல், மழை, கடல் சீற்றம், சீதோச நிலை உள்ளிட்ட காரணங்களால் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக கப்பல் சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சிவகங்கை கப்பல் போக்குவரத்து தயாரான நிலையில் இந்தியா இலங்கை இடையிலான கப்பல் சேவை மூன்று மாதங்களின் பின்னர் மீண்டும் நேற்று ஆரம்பமானது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நண்பனாக அல்ல சகோதரர்களாக விரும்புகின்றோம். நண்பர்களாக நாம் இருக்க விரும்பவில்லை, ஊடகவியலாளராகிய உங்களுடன் உடன் பிறந்த சகோதரர்களாகவே இருக்க விரும்புகின்றோம். இதுவே உடைவுகளற்ற நிலையானதும் இறுக்கமான பிணைப்பை கொண்டதாகவும் இருக்கும் என யாழ்ப்பாணத்திற்கான இந்தியாவின் துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட ஊடகவியலாளர்களை நேற்றைய தினம் யாழ் கச்சேரி நல்லூர் வீதியில் அமைந்துள்ள இந்திய தூதுவரின் வாசஸ்தலத்தில் நட்பு ரீதியாக சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஒரே ஒரு ராஜதந்திர உறவுகளை முன்னெடுக்கும் கட்டமைப்பை கொண்டதாக மட்டுமல்லாது வடக்கு கிழக்கு மற்றும் தமிழகத்தின் உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையிலும் எமது இந்த இந்திய துணை தூதரகம் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த துணை தூதரகத்தை நாம் இங்கு ஆரம்பித்தோம். வடக்கு மக்களுக்கு நாங்களே நிரந்தரமானவர்கள். பொருளாதார ரீதியான ஒத்துழைப்புகளை ஏற்படுத்துவதே எமது முக்கிய கடமையாக இருக்கும். குறிப்பாக வடக்கு மக்களுக்காகவும் இங்குள்ள மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவே யாழ்ப்பாணத்தில் இந்த தூதரகத்தை நாம் ஆரம்பித்தோம். இதே நேரம் கடந்த காலத்தில் இந்தியாவால் ஐம்பதாயிரம் வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டது. இதில் நாற்பத்தி ஏழாயிரம் வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்னும் சில ஆயிரம் கொடுக்கப்பட உள்ளன. மேலும் இந்தியாவிலிருந்து பிரதமர் இங்கு வந்தபோதோ அல்லது இலங்கையிலிருந்து ஜனாதிபதி ஒருவர் அங்கு செல்லும் போதோ அல்லது உயர்மட்ட சந்திப்புகளில் முடிவில் ஊடக வெளியீடுகளை பார்த்தால் அதில் இருக்கும் விடயங்கள் எழுபத்தைந்து முதல் எண்பது வீதமானவை வடக்கு தொடர்பானவையாகவே இருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து சொல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விரைவில் வருகிறது புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் ஒன்றை தயாரிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. குறித்த சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக சட்ட நிபுணர் டின்சி அல் குலரத்ன தலைமையிலான குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விடயத்தை நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்டுள்ளார். இதேவேளை பயங்கரவாதத்துடன் தொடர்பட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் பதினஞ்சு அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அரசாங்கம் நேற்று அறிவித்தது. இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துயகொந்தவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாட்டை சீர்குலைக்க இடமளிக்க மாட்டோம், பாதுகாப்பு அமைச்சின் செயலர் தெரிவிப்பு. நாட்டை சீர்குலைக்கும் வகையில் எடுக்கப்படும் எந்த ஒரு செயற்பாட்டுக்கும் இடமளிக்கப்பட மாட்டாதென குறிப்பிட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் செனவிரத்ன அத்தகைய நடவடிக்கைகள் அனைத்தும் விரைவில் இல்லாதொழிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நரகன்பிட்டியவில் உள்ள அரச தகவல் திணைக்களத்தில் நேற்று சனிக்கிழமை அவர் நடத்திய ஊடக சந்திப்பில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், மேல் மற்றும் தென் மாகாணங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி கும்பல்களுக்கு இடையே பல மோதல்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த குற்றங்களில் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களையும் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். குற்றவாளி கும்பல்களுக்கு இடையேயான மோதல் சூழ்நிலைகளுக்கு பல்வேறு காரணங்கள் காணப்படுகின்றன. இந்த குற்றவாளி கும்பல்களின் தலைவர்கள் மற்றும் குற்றவாளிகள் பலர் வெளிநாடுகளில் இருந்து செயல்பட்டு வருகின்றனர். இந்த சந்தேக நபர்களை இலங்கைக்கு கொண்டு வந்து சட்டத்தின் முன் நிறுத்த ராஜேந்திர ரீதியில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஒரு ரூபாவை அதிகரித்து காட்டுங்கள், ஜீவன் தொண்டமான் ஜனாதிபதிக்கு சவால். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவிலிருந்து ஒரு ரூபாவை அதிகரித்து காட்டுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் சவால் விடுத்துள்ளார்.
வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க நாம் நடவடிக்கை எடுத்த போது தேசிய மக்கள் சக்தியினர் எம்மை விமர்சித்தனர். இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றனர். ஆனால் தற்போது ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை கையெடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி கூறியதை கைதட்டி வரவேற்கின்றனர். அது எவ்வாறு? நாம் கூறும்போது அதனை கடுமையாக எதிர்த்தனர், தற்போது வரவேற்கின்றனர். மனச்சாட்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.